Chinna மருமகள்ல அடுத்து என்ன நடக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க பார்த்தா தமிழ் வந்து ரொம்ப சிரமப்பட்டு அந்த மருந்தெல்லாம் எடுத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. வந்துகிட்டு இருக்கும் போது இங்கிட்ட பார்த்தா சேது வந்து மருந்தெல்லாம் எடுத்து தேடிக்கிட்டு இருக்காரு. எங்க இந்த பக்கம் எந்தையுமே காணோமே அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு கடைசியில சேது வந்து அந்த தேனி இருக்கிற கூட்டுக்கே வந்துடுறாரு. அங்க பார்த்தா அந்த வண்டுகள்லாம் செத்து கிடக்கு, அந்த கூட்டையும் காணோம். அப்போ தமிழ் தான் வந்து மருந்து எடுத்துட்டு போயிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து ஆஹ் உறுதியா நம்பிட்டு ஒரு அங்கிருந்து சேதுவும் கிளம்புறாரு. தமிழ் முன்னாடியே போயிட்டாங்க. போய்கிட்டு இருக்கும் போது அங்கிட்டு பார்த்தா இந்த போஸ் வந்துட்டு ஆஹ் அங்கிட்ட இருந்து வந்துகிட்டு இருக்கான். அவன் என்னடானா புதகுழியில மாட்டிக்கிட்டான். யாராவது காப்பாத்துங்க காப்பாத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு போஸ் கத்திக்கிட்டே இருக்கான். அப்புறம் பார்த்தா இங்கிட்ட சேது வந்துட்டு கரெக்டா அந்த பொதகுழி பக்கம் வந்துகிட்டு இருக்காரு. தமிழ் வந்து அந்த பொதகுழி பக்கம் வராம வேற பக்கம் போயிட்டாங்க. யாரோ கத்துற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கும் ஆஹ் தோணுது. அப்புறம் பார்த்தா சேது வந்துடுறாரு. சேது வந்து தமிழை எப்படி காப்பாத்தினாரோ அதே மாதிரியே போசையும் வந்துட்டு குச்சியை வச்சு வெளியே எடுத்து காப்பாத்திட்டாரு. அப்புறம் சேது வந்து போஸுக்கும் மூச்சு கொடுத்து காப்பாத்துறாரு. போஸ் வந்து பேச்சு மூச்சு இல்லாம கிடந்ததுனால அவர் மூச்சு கொடுத்ததுமே போஸ் வந்து அப்படியே கண் முழிச்சு பாக்குறான். நீ எதுக்கு இங்க வந்த அப்படின்னு சொல்லிட்டு சேது வந்து போஸ் கிட்ட கேட்கவும், அம்மாவுக்கும் பெரியப்பாவுக்கும் ரொம்ப உடம்பு சரியில்லாம இருக்கு, அது மட்டும் இல்லாம அம்மாவும் அக்காவும் ரொம்ப சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, அதனாலதான் நான் எல்லாரோட உயிரையும் காப்பாத்தலாம்னு சொல்லிட்டு தான் அந்த மருத்து மருந்து தேடி வந்தேன் அப்படின்னு அந்த போஸ் சொல்லிக்கிட்டு இருக்கான். உடனே சேது சொல்றாரு, நாங்களாம் போய் பார்த்தோம், எங்கேயுமே மருந்து கிடையாது. நான் அந்த தேனி இருக்க கூட்டுக்கே போய் பார்த்துட்டேன், அங்க பார்த்தா யாரோ மருந்து எடுத்துட்டாங்க, அநேகமா தமிழ்ச்செல்வி தான் மருந்து எடுத்துட்டு போயிருப்பான்னு நினைக்கிறேன், வா நம்ம ரெண்டு பேரும் போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா ஆஹ் சேதுவும் அப்புறம் போஸும் ரெண்டு பேரும் வந்துகிட்டு இருக்காங்க. தமிழ் வந்து மருந்து எடுத்துட்டு காட்டை விட்டு வெளியே வந்துடுறாங்க. வெளியே வந்துட்டு அந்த சாமியை கும்பிடுறாங்க. உன்னோட தயவுனால எப்படியோ இந்த மருந்து நான் எடுத்துட்டேன் அத்தா அப்படின்னு சொல்லிட்டு சாமியை கும்பிட்டு துண்ணூரை வச்சுட்டு அங்க இருந்து காட்டை விட்டு வெளியே போறாங்க. தமிழ் எப்படியோ ரொம்ப சிரமப்பட்டு அந்த காலை வச்சுக்கிட்டு நொண்டி நொண்டி வந்து ஆஹ் திரும்பவும் அந்த மெடிக்கல் கேம்புக்கு வந்துடுறாங்க. தமிழை பார்த்ததுமே எல்லாத்துக்குமே ரொம்ப சந்தோஷமாயிருது. எப்படிமா நீ இந்த மருந்து எடுத்துட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு ஊர் மக்கள்லாம் ஆச்சரியமா பாக்குறாங்க. அப்புறம் பார்த்தா அப்பதான் வந்து தமிழே, என்ன தமிழே, நீ என்னடானா இவ்வளவு சிரமப்பட்டு போயிருக்க, காலு வேற உனக்கு எப்படி இருக்கு, யாரடி உன்னைய காட்டுக்குள்ள போக சொன்னது, அதான் சேது போயிருக்கான்ல, வயித்துல குழந்தைய வச்சுக்கிட்டு இப்படி அடி பண்ணுவ அப்படின்னு சொல்லிட்டு அப்பத்த ஒரு பக்கம் அழுகுறாங்க. அம்மாச்சி அதுக்கெல்லாம் நேரம் இல்ல அம்மாச்சி, நான் இப்ப உடனடியா போய் மாமாவுக்கு மருந்து கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து அங்கிருந்து போறாங்க. அப்புறம் அந்த சித்தரையும் வர சொல்லிடுறாங்க. அங்க அந்த சித்தர் இருக்காரு. நீ மருந்து எடுத்துட்ட, ரொம்ப கெட்டிக்காரிதாமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சித்தர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அந்த சித்தர் வந்து பச்சிலையோட அரைச்சு அந்த மருந்தை தட்டி அந்த விதையை எடுத்து அந்த பச்சிலையோட சேர்த்து ராஜாங்கத்துக்கு குடுக்கறாங்க. அப்புறம் அத குடிச்சதுமே ராஜாங்கம் கொஞ்சம் கொஞ்சமா குணமாக்கிட்டே வர்றாரு. அடுத்தடுத்து எல்லாத்துக்குமே கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. எங்கிட்ட பார்த்தா சாவித்திரி தாமரை எல்லாம் கத்துதுக.
ஐயோ எனக்கு கொடுங்களேன் எனக்கு கொடுங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டு கிடக்குங்க. அப்புறம் எல்லாத்துக்குமே வந்து அந்த சித்தர் வந்து மருந்து கொடுக்கறாரு. எல்லாருமே வந்து கொஞ்சம் கொஞ்சமா குணமாகிக்கிட்டே வர்றாங்க. நல்லபடியா எல்லாரும் ஆஹ் அந்த வண்டுக்கடியில இருந்து மீண்டு உயிர் பொழைச்சு வந்துட்டாங்க. அப்புறம் பார்த்தா ஆஹ் தமிழை வந்து என்னம்மா நீ போய் மருந்து எடுத்த அப்படின்னு நம்ம ராஜாங்க வந்து தமிழ்கிட்ட கேக்குறாரு. ஆமா மாமா, நீங்க இப்படி இருக்கும்போது எப்படி மாமா என்னால நிம்மதியா இங்க இருக்க முடியும்? உங்களை பார்த்தாலே எனக்கு மனசே கேட்கல மாமா. அதனாலதான் ஒருத்தர் ஒரு பக்கம் தேடி போனா இன்னொரு பக்கம் இன்னொரு இன்னொருத்தர் இன்னொரு பக்கம் தேடி போனா அந்த மருந்து கிடைக்கும்ல யாரு கைக்காவது, அதனாலதான் நானும் போனேன் மாமா அப்படின்னு சொன்னதும் தமிழை கையெடுத்து கும்புறாரு ராசாங்கம். நீ என் உசுரை காப்பாத்திருக்க, என் உசுரை மட்டும் இல்ல எங்க குடும்பத்தாளுக்கு உசுரை எல்லாத்தையுமே காப்பாத்திருக்க. இவங்கெல்லாம் உனக்கு எவ்வளவோ கெட்டது பண்ணாலும் அவங்க எல்லாத்தையும் நீ இன்னைக்கு காப்பாத்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் வந்து தமிழுக்கு நன்றி சொல்லிக்கிட்டு இருக்காரு.